Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பர்பஸாக இது போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்தேன். ஆன்மீகத்தின் ரீதியாக உங்களை கவர்ந்தவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் செய்வீங்க இல்லையா? அப்படி ஒரு இது வந்துருச்சா இல்லையா? ஓகே, அடுத்தது நான் இன்னொன்று சொல்கிறேன். இன்னொரு சேனல், அந்த அம்மா விஷயம் இருக்கட்டும், பின்னாடி வரேன். இன்னொரு சேனலில் அந்த அம்மா இன்னாது தான் இல்லைன்னு ஒரு பரிகாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌலி கத்துது. ஓகேங்களா? பேர் சொல்ல வேண்டாம் தான் முதல்ல நினச்சேன். இப்போ கௌலி கத்துனதுனால நான் சொல்கிறேன். தமிழரசி பாலமுருகனை தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்னாதுதான் இல்லைன்னு இல்லை, இது எங்கே இருக்குது அந்த யூனிவர்சிட்டின்னு சத்தியமாக எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சால் நான் தான் முதலாளாக போய் சேருவேன். எப்படி அதெல்லாம் சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. எங்கே எழுதியிருக்கதெல்லாம்? ஓகேங்களா? ஒரு பரிகார முறை சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஏதாவது 1% அதில் உண்மை இருக்கணும். என்ன உண்மை இருக்குது? அந்த பரிகாரத்தை இவங்க எங்கே படித்தாங்க? அதை எந்த குரு கிட்ட படித்தாங்க? அவங்க இதில் போய் பார்த்தீங்கன்னா, அவங்க சேனல் டெஃபினிஷனில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்மீகவாதியாக ஜோதிடராக எதுவுமே கிடையாது, வாழ்க வளமுடன் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இவங்க யார்? இவங்க எப்படி இவ்வளோ பரிகாரங்கள் சொல்கிறாங்க? எங்கிருந்து சொல்கிறாங்க? புரியுதுங்களா? ஏதோ ஒரு இது வேணும் இல்லை? இந்த பரிகாரம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழி தடம் இருக்கணுமா இல்லையா? எங்கிருந்து சொல்கிறீங்க? ஃப்ரெண்ட்ஸ், பூஜை அந்த ஐயர்கள் கோயிலில் ஐயர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் நிறைய பரிகார விஷயங்கள் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற பரிகார விஷயங்கள் கடவுளுக்கானதாக இருக்கும். கடவுளுடைய மந்திரங்கள், கடவுளுக்கு செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கும். அந்த பரிகாரங்கள் செஞ்சாலே உங்களுக்கு அது நடக்குதா இல்லையானே தெரியாது. அது கூட ஜோதிடர்களுக்கும் அங்கே இருக்கிற குருக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் லிங்க் இருக்கும். ஜோதிடர்கள் இத்தனை பேர் அங்கே அனுப்பி வைப்பாங்க இந்த பரிகார முறைகளுக்காக. அங்கே அவங்க பணம் வாங்கிட்டு பரிகாரம் செஞ்சால் அதில் ஜோதிடர்களுக்கு, இந்த ஜோதிடர்களுக்கு கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு கரெக்ட் நல்லா ஜோதிடம் சொல்லுவார் அப்படின்னாவது ஒரு பெனிஃபிட்டை அந்த குருமார்கள் இவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த அர்ச்சகர்கள் ஜோதிடர்களுக்கு கொடுப்பாங்க. ஜோதிடர்கள்கிட்ட இருந்து ஆட்களை அவங்கக்கிட்ட அனுப்பி வைப்பாங்க. ஸோ அவங்க மூலிமா இவங்களுக்கும் பணம் வரும், இவங்க மூலிமா அவங்களுக்கும் பணம் வரும். ஒரு பரிவர்த்தனை நடக்குது. மக்கள் வந்து அதுவும் உழைப்பு தான். அவங்க யாகம் பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, உழைக்கிறாங்க. இவங்களும் ஜோதிடர்களும் அவங்களுக்கு ஜோதிடமெல்லாம் சொல்கிறாங்க, அதுவும் உழைக்கிறாங்க. ஸோ இவங்க உழைக்கிறதுக்கும் பணம் வருது, அவங்க உழைக்கிறதுக்கும் பணம் வருது. பட் ஒரு இன்டர்லிங்க் இருக்குது.
பரிகாரம்னு ஒன்றும் இல்லை, அந்த பரிகாரம் பெருசாக வேலை செய்யாது, அது உண்மை. நான் பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லவே மாட்டேன். தலையில நின்னாலும் என்னை அடித்து கேட்டால் கூட நான் பரிகாரம்னு ஒரு விஷயம் சொல்லவே மாட்டேன். கடவுளை போய் கும்பிடு, கடவுள் உனக்கு ஏதாவது செய்வார் அப்படி தான் சொல்லுவேனே தவிர பரிகாரம்னு ஒன்று இருக்கிறத நான் சொல்ல மாட்டேன். யார் கூட எனக்கு எந்த லிங்க்கும் கிடையாது. ஓகேங்களா? சரி, இது கூட ஒரு கோயில் சாமி செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு யாகம் செய்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோம், ஓகே. ஆனால் இந்த அம்மா சொல்கிறது எனக்கு புரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கிருந்து இவங்க இந்த பரிகாரத்தையெல்லாம் எடுக்கிறாங்க? இந்த இலை, அந்த இலை, அந்த பருப்பு, இந்த பருப்பு, பச்சை கருப்பத்தை எரிக்கிறது, காகிதத்தை எரிக்கிறது, அதில் எழுதி வச்சு எரிக்கிறது, ஓகேங்களா? எப்படி அதை சொல்கிறாங்கன்னே எனக்கு, எங்கிருந்து அதையெல்லாம் எடுக்கிறாங்க, எங்கே இருக்குது? அந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் உனக்கு இது நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு அந்த எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா எங்கிருந்து அவங்க இதை எடுத்து சொல்கிறாங்க? எந்த புக்கில் எழுதியிருக்கு? ஓகேங்களா? இல்லை எந்த குருவோ எந்த சித்தரோ எந்த மகரிஷியோ யார் இதை சொன்னாங்க? அங்கே அவங்க கிட்ட இருந்து படிச்சுட்டு வந்தீங்களா? எப்படி இதை சொல்கிறீங்க? புரிஞ்சுதா? இப்போது இது எதுக்காக நான் இதை சொன்னேன்னா, நான் அவங்களெல்லாம் ஒன்றுமே சொல்ல, உங்களுக்காக மட்டும்தான் இதை நான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்க இன்னும் 10 சேனல் வச்சு டெய்லி 100 வீடியோ கூட போட்டோம், எனக்கு அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க என்னமோ செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் உங்ககிட்ட நான் கேட்குறேன், ஒருத்தங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி நம்புறீங்க அப்படின்றா. அவங்க யார்? அந்த அந்த டிஸ்கிரிப்ஷன்லையாவது போய் பார்த்தீங்களா அவங்க யாருன்னு? அவங்க அந்த சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு என்ன ஒரு, இப்போது ஒரு டாக்டர்னா அவர் என்ன சொன்னாலும் நம்ம இன்னொரு டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியனுக்கு போவோம். அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது செய்கிறீங்களா? இல்லை. சரி, அவங்க யார், என்ன படிச்சிருக்காங்க, எதை படித்ததுனால அவங்க இதையெல்லாம் சொல்கிறாங்க, அப்படி யோசனை பண்ணியிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. சரி, பரவாயில்ல, நீங்கள் போய் கேட்குறீங்க, அவங்க சொல்கிறாங்க, அது செய்கிறீங்க. அப்போது என்கிட்ட ஒரு பொண்ணு ஜாதகம் பார்த்தப்போ அவங்க சொன்னதை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். அப்போது அவங்க என் கூட பேசிகிட்டே இருக்கும்போது குழந்தை ரொம்ப ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தது. அவங்களோட குழந்தை இர்ரா இர்றான்னு அவங்களுக்கும் சொல்லிட்டு நான் சொல்கிறதையும் அவங்களால முழுமையாக கேட்க முடியல, குழந்தையும் அவங்களால சரி பண்ண முடியல. அப்போ நான் சொன்னேன், அம்மா குழந்தைய கொஞ்சம் தூங்க வையே, இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து கூட நம்ம பேசலாம், நாளைக்கு கூட பேசலான்னு. இல்லை மேம், இவன் எப்போவுமே இப்படியே தான் ரகலை பண்ணிகிட்டு இருப்பான், என்னால் இது பேசவே முடியாது, அவனுக்கு ஏதாவது பிஸ்கட் ஏதாவது கொடுத்துட்டா இந்த சூப்பான் வைப்பாங்களாம், அந்த ரப்பர் வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சுட்டேன்னா நான் பேசாமல் இருந்துக்குவான், ஒரே நிமிஷம் மேம்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க வச்சுட்டு வந்தாங்க. அந்த குழந்தை பேசாமல் இருந்தது. அதுக்கப்புறம் என் கூட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டு தான் வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க அந்த குழந்தைய பற்றி சொல்லும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சேனல்லேருந்து நான் அந்த பரிகார முறை பார்த்தேன், பார்த்துட்டு அந்த செய்யணும், அது செய்யறதுக்கு வந்து இவனை வந்து எப்படிம்மா செஞ்சேன்னு கேட்டேன். அதை நான் செஞ்சேன் மேம், அது செஞ்சு பார்த்தேன், ஆனால் பட் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க தான் உங்களை கூப்பிட்டேன் நாங்கள். சரி, அப்போ நான் திருப்பி கேட்டேன், எப்படிம்மா இந்த குழந்தைய வச்சுட்டு நீ பரிகாரம் செஞ்சேன்னு. அப்போ சொன்னாங்க, நான் வந்து சாரியில் அவனை ஒரு சைடு கட்டிட்டு ஜன்னலில் ஒரு அந்த சீலையை கட்டிட்டு விட்டுட்டேன்னா அங்கே விளையாடுற சாமானெல்லாம் போட்டுருவான். அந்த அங்கேயே அந்த சரௌண்டிங்லேயே விளையாடிட்டு இருப்பான். அவன் என்னை வந்து தொட முடியாத அளவுக்கு கொஞ்சம் தள்ளி உட்காந்து நான் இது செஞ்சேன். அவன் நான் அந்த ரூம்லேயே இருக்கனால அவன் பேசாமல் இருந்தாம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு மேம். அந்த பொண்ணு சொன்னாங்க. அப்போது ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ அந்த குழந்த அவங்கள இவங்க அங்கேயே இருந்தங்காட்டிக்கு அதை பார்த்துட்டு பேசாமல் விளையாடிட்டு இருந்தது. அவங்க செஞ்சிட்டாங்க. ஒரு வேளை அந்த குழந்தை அழுது ரகலை பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப அழுது எடுத்துக்க சொல்லுது ஏதோ ஒன்றுனா, அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருப்பாங்க? தூங்க வைக்கவோ இல்லை அந்த குழந்தை பேசாமல் இருக்கிறக்கோ அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல. அப்படி அவங்க ஏதாவது ஒன்று பண்ண போய் அது ஏதாவது கொஞ்சம் விபரீதத்தில் கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னா இந்த பரிகாரம் சொன்னவங்க அந்த பழி ஏற்றுப்பாங்களா? இல்லை நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்கல்ல அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டுமா விடுங்கம்மா, அவங்க பண்ணுறதுக்கு நமக்கு என்னம்மா சம்மந்தம் விடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்து போயிடுவீங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். ஏதோ ஒன்று நடந்துச்சு, கொஞ்சம் ஏதோ ஒன்று விபரீதமாகவே ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா யார் பொறுப்பேற்றுப்பீங்க? நீங்கள் ஏற்றுப்பீங்களா? விடுங்கம்மா அவங்க என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க நமக்கு என்னம்மா கேட்குறீங்கல்ல. அது அவேர்னஸ் கொண்டு வர வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, விட்டு தொலைங்க, அவங்க எக்கேடோ கெட்டு போகிறாங்கன்றது தானே சொல்கிறீங்க. அப்போது அவேர்னஸ் வேண்டாமா? அவங்க என்ன வேணால் செஞ்சுக்கிட்டுமா? அந்த குழந்தைக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? அப்போ எந்த குழந்தைக்கு, நம்ம குழந்தையாம்மா அது, யாரோ குழந்தை தானே, என்ன வேணால் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது ஒன்று மட்டும் நீங்கள் கமெண்ட் நீங்கள் பண்ணீங்க தானே விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி, அது எனக்கு புரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒன்றும் என்னை எதிர்த்து விடுங்கம்மான்னு சொல்லலை. நிறைய பேர் உனக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, அவங்கள கூட நான் விட்டுறேன். எனக்காக கேட்டிங்கல்ல, உங்களுக்கு என்னமா வந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை நாளைக்கு வந்துட போகுது, எதுக்கு அவங்கள பற்றியெல்லாம் பேசிட்டு விடுங்கம்மா அப்படின்னு சொன்னீங்கல்ல, அவங்கக்கிட்ட தான் நான் கேட்குறேன். நம்ம வாழ்கிறோம் இல்லையா இந்த உலகத்தில், ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருப்போம். அப்படி ஒரு காரணமாக இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு மக்களுக்கு எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? நான் விட்டுட்டுமா? சரியா? நீங்கள் நல்லா யோசித்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயம் சின்னதாக இருக்குது. இப்போ அந்த சின்ன குழந்தைக்கு என்ன விபரீதமாக ஆகிட போகுது? மீறி போனால் அந்த அம்மா தூங்க வைக்க பார்த்துருப்பாங்க, தூங்க வைக்க பண்ணியிருப்பாங்க, அப்படி தான் ஏதாவது சொல்வீங்க. என்ன விபரீதம் ஆகிட போகுது அப்படின்னு. நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்காக நம்ம குழந்தையவே கட்டி வச்சுட்டு நம்ம அந்த வேலையை செய்கிறப்போ, நாளைக்கு அந்த குழந்தைய தூங்குறதுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ணி தூங்க வச்சுட்டு கூட அவங்க செய்வாங்க. அது வரைக்கும் போகிற வரைக்கும் சரியாக இருக்கிற மாதிரி தோன்ற ஒரு விஷயம் விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொலை பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிறதையும் அது கூட இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்குது, அதையும் சேர்த்து நான் நாளைக்கு பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் கேட்டுட்டு நீங்கள் விடுங்கம்மா அவங்க என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொல்வீங்களா? சொல்ல முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். புரிஞ்சுதா? மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் சின்னதாக தான் வளரும், விதை மாதிரி தான் போடுவாங்க, அது ஆலமரமாக போய் நிற்கும். புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் சொல்கிறேன், செய்யறவங்களை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்க சொல்லி அவங்க பணம் சம்பாரிச்சிட்டு போட்டோம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆனால் அது நடக்கும் அப்படின்னு மனுஷங்களை நம்ப வச்சு அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, செஞ்சுட்டு போட்டோம், அதில் பிரச்சனை இல்லை, அவங்க அப்படி காசு சம்பாரிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களையெல்லாம் நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.